நசிருதீனுக்கு ஒரு கழுதை இருந்தது. அது மிகவும் வலுவான கழுதை. வயல்களில் வேலை செய்யவும் சந்தைக்குப் பொருட்களைச் சுமந்து செல்லவும் அவருக்கு உதவியாக இருந்தது. ஆனால் இந்த கழுதைக்குத் தினமும் தீனி போடுவது நஸ்ருதீனுக்கு ஒரு பெரும் செலவாக இருந்தது. அடடா, இந்த கழுதைக்காக இவ்வளவு உணவைச் செலவழிக்க வேண்டுமா? இது என் வருமானத்தில் பெரும் பகுதியை எடுத்துக்கொள்கிறதே என்று பலமுறை தனக்குள்ளேயே புலம்புவார். ஒருநாள் நஸ்ருதீன் தனது வீட்டில் உட்கார்ந்திருந்த போது அவருக்கு ஒரு அபூர்வமான யோசனை சட்டென்று தோன்றியது. ஏன் இந்த கழுதைக்கு உணவு இல்லாமலேயே வாழக் கற்றுக் கொடுக்கக் கூடாது? அப்படிச் செய்தால் எனக்கு உணவுக் கவலை இருக்காது, பணமும் மிஞ்சும் என்று நினைத்தார். இந்த யோசனை மிகவும் புத்திசாலித்தனமாக அவருக்குத் தோன்றியது. உலகில் யாரும் இப்படிச் செய்திருக்க மாட்டார்கள் என்று பெருமைப்பட்டார். உடனடியாக அவர் தனது திட்டத்தைச் செயல்படுத்தத் தொடங்கினார். முதல் நாள் கழுதைக்குக் கொடுக்கும் வழக்கமான உணவின் அளவிலிருந்து ஒரு சிறிய பகுதியை நஸ்ருதீன் குறைத்தார். கழுதை வழக்கம்போல் தன் உணவை உண்டது. பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியவில்லை. இரண்டாம் நாள் நஸ்ருதீன் இன்னும் கொஞ்சம் உணவை குறைத்தார். கழுதைக்குச் சிறிது பசிப்பது போல் தோன்றினாலும் கிடைத்த உணவை உண்டுவிட்டு அமைதியாக இருந்தது. நஸ்ருதீன் தனது திட்டத்தில் உறுதியாக இருந்தார். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக கழுதையின் உணவை குறைத்துக் கொண்டே வந்தார். சில நாட்களில் கழுதை மிகவும் மெலிந்து வலுவிழந்தது. அதன் கண்கள் உள்ளே சென்றிருந்தன. நடக்கும்போது தடுமாறியது. முன்பு போல் அதன் காதுகளை அசைப்பதில்லை. வழக்கமாக எழுப்பும் கனைக்கும் சத்தத்தையும் எழுப்பவில்லை. அது மிகவும் சோகமாகத் தோன்றியது. ஊரில் இருந்தவர்கள் நஸ்ருதீனின் கழுதையின் நிலையைக் கண்டனர். அவர்களில் சிலர் நஸ்ருதீனிடம் வந்து, முல்லா அவர்களே, உங்கள் கழுதை மிகவும் பலவீனமாகத் தெரிகிறது. அதற்கு என்ன ஆயிற்று என்று கேட்டனர். நஸ்ருதீன் சிரித்துக்கொண்டே, ஓ, ஒன்றுமில்லை. நான் எனது கழுதைக்கு ஒரு முக்கியமான பாடம் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். அது உணவில்லாமலே வாழும் கலையை கற்றுக்கொண்டிருக்கிறது என்றார். ஊரார் ஆச்சரியத்துடனும் சற்று அதிர்ச்சியுடனும் நஸ்ருதீனை பார்த்தனர். முல்லா அவர்களே, இது எப்படி சாத்தியம்? விலங்குகள் உணவு இல்லாமலே எப்படி வாழ முடியும் என்று கேட்டனர். ஏன் முடியாது? பயிற்சி இருந்தால் எல்லாம் சாத்தியமே. என் கழுதை இப்போதே கிட்டத்தட்ட உணவில்லாமலே வாழப் பழகிவிட்டது. இன்னும் சில நாட்களில் அது முழுமையாக கற்றுக்கொண்டுவிடும். அப்போது எனக்கு உணவை குறித்த கவலையே இருக்காது என்று பெருமையாக கூறினார் நஸ்ருதீன். ஊரார் தலையை ஆட்டிக்கொண்டே நஸ்ருதீனின் விசித்திரமான யோசனையைப் பற்றி தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அவர்களுக்கு இது ஒரு பைத்தியக்காரத்தனமான செயல் என்று தோன்றியது. ஆனால் நஸ்ருதீன் தனது திட்டத்தில் உறுதியாக இருந்தார். அவர் தொடர்ந்து தனது கழுதையின் உணவை குறைத்துக் கொண்டே வந்தார்.
ஒன்றிரண்டு வாரங்கள் கடந்தன. கழுதை மிகவும் பலவீனமாகிவிட்டது. ஒரு நாள் காலை நஸ்ருதீன் வழக்கம்போல் தனது கழுதையை பார்க்கச் சென்றார். ஆனால் அந்தக் கழுதை தரையில் அசைவற்று படுத்திருந்தது. அதன் சுவாசம் நின்றுவிட்டிருந்தது. ஆம், கழுதை இறந்து போயிருந்தது. நஸ்ருதீன் சோகமாகத் தோன்றினார். ஆனால் அது கழுதை இறந்ததற்காக மட்டும் இல்லை. அவர் தனது தலையை ஆட்டிக்கொண்டு பெருமூச்சு விட்டார். அவரது முகத்தில் ஒருவித ஏமாற்றம் தெரிந்தது. அப்போது அவ்வழியாகச் சென்ற ஒருவர் இறந்து கிடந்த கழுதையையும் சோகமாக நின்ற நஸ்ருதீனையும் பார்த்தார். முல்லா அவர்களே, என்ன ஆயிற்று? உங்கள் கழுதை இறந்துவிட்டதா? நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் அதற்கு உணவு கொடுக்காமல் பயிற்சி அளித்தீர்களாமே என்று கேட்டார். நசருதீன் தனது சோகமான முகத்துடன் திரும்பி, ஆம், பெரும் துயரம். நான் எனது கழுதைக்கு உணவு இல்லாமலேயே வாழ கிட்டத்தட்ட பயிற்சி கொடுத்துவிட்டேன். இன்னும் ஒன்றிரண்டு நாட்கள் இருந்திருந்தால் போதும். அது முழுமையாக கற்றுக்கொண்டு உணவு இல்லாமலேயே வாழ்ந்திருக்கும். சரியாக அந்த நேரத்தில் இறந்துவிட்டதே, எனது பயிற்சி வீணாகிவிட்டதே என்று வருத்தத்துடன் கூறினார். இதைக் கேட்ட அந்த மனிதருக்குச் சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. கழுதை உணவு இல்லாமல் செத்தது என்பதை புரிந்து கொள்ளாத நஸ்ருதீனின் அறியாமையையும் அதே சமயம்தான் எடுத்த பயிற்சி கிட்டத்தட்ட வெற்றி பெற்றதாக அவர் நினைத்த விதத்தையும் கண்டு திகைத்தார்.